இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? அடுத்த சீசன் வந்தாச்சு. இப்ப வந்து வன்மத்தை கொட்டும் Maya Archana. Bigg Boss season seven கடந்த ஆண்டு முடிந்து அடுத்த சீசன் தொடங்கி அதுவும் எழுபத்தி ஐந்து நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி கொண்டு உள்ளது. இப்படியான நிலையில் கடந்த சீசன் ஃபைனலிஸ்டாக மாயாவுக்கும் கடந்த சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவுக்கும் இடையே எக்ஸ் தளத்தில் வார்த்தை சண்டை ஏற்பட்டுள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் இவங்க வன்மம் இன்னுமா தீரல என கமெண்ட் செய்து வருகின்றனர். கடந்த சீசனில் பெரும்பான்மையான ரசிகர்களை கவர்ந்த போட்டியாளர்களில் மாயாவும் அர்ச்சனாவும் இருந்தார்கள். இருவரும் தங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களில் தங்களது திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தினர். எங்கெல்லாம் ஆட்டத்தை சுவாரஸ்யப்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் ஆட்டத்தை சுவாரஸ்யப்படுத்தினர். இவர்கள் இருவருமே சீசன் செவனின் டாப் த்ரீ போட்டியாளர்களில் ஒருவராக இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு இடையில் வீட்டுக்குள் பல முறை பிரச்சனைகள் ஏற்பட்டது. இவர்களுக்கு இடையேயான பிரச்சனைகள் வீட்டுக்கு வெளியே இருந்து போட்டியை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் மத்தியிலும் வார்த்தை போராக வெடித்தது. இப்படியான நிலையில் இந்த சீசனில் உள்ள போட்டியாளர் ஒருவரின் ரசிகர்கள் தனக்கு மிரட்டல் விடுப்பதாக அர்ச்சனா ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக மாயா அர்ச்சனாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருந்தார். அதில் கடந்த சீசனில் நாங்களும் இது போன்ற ஒரு போட்டியாளரின் பி ஆர் குழுவினால் பெரும் மிரட்டல்களை சந்தித்தோம் என தெரிவித்தார். இதில் மாயா தெரிவித்த இன்னொரு போட்டியாளர் அர்ச்சனாவின் பி ஆர் குழுதான் எனவும் அதைத்தான் மாயா மறைமுகமாக கூறியுள்ளார் எனவும் பேசி வருகின்றனர். இப்படியான நிலையில் மாயாவின் இந்த பதிவுக்கு பதில் அளித்த அர்ச்சனா, மாயா, நான் உங்களின் எக்ஸ் பதிவை பார்த்தேன். உங்களுக்கும் மற்றவர்களும் நடந்ததை நினைத்து நான் அனுதாபம் கொள்கின்றேன். உங்களின் பதிவில் கடந்த சீசனில் யாரோ ஒருவரின் பி ஆர் ஸ்டண்ட் என குடும்பத்தையும் விட்டு வைக்கவில்லை. நமது இருவரும் இந்த இடத்திற்கு பெரும் உழைப்பை சிந்தித்தான் வந்துள்ளோம். ஆனாலும் இந்த நேரத்தில் சந்தர்ப்பவாதியாக நடந்து கொள்வதை காட்டிலும் நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருந்திருக்கலாம். அதே நேரத்தில் செடி வாடி போச்சுன்னா சொல்லு, வந்து தண்ணி ஊத்திட்டு போறேன் என்பது போன்ற பதிவுகளை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள் என பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவுக்கு மாயா அளித்த பதில் பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. அதாவது ப்ரோ, நீங்கள் குறிப்பிட்டுள்ள வாக்கியமானது உங்களுக்கு நடக்கும் போது மட்டும் தவறாக தோன்றும் என்பது சூப்பராக உள்ளது. என்னையும் எனது இரண்டு நண்பர்களையும் யாரென்றே தெரியாதவர்கள் போன் செய்து செடி வாடி போச்சுன்னா தண்ணி ஊத்துங்க என கூறினார்கள். அப்படி என்றால் செடி வாடும்போது தண்ணீர் ஊற்ற வேண்டும் தானே, அல்லது அது எக்ஸ் தளத்திற்கு மட்டும்தானா? அதை தெளிவுபடுத்திவிட்டால் நாங்கள் அதை பின்பற்றி கொள்வோம். மேலும் நீங்கள் எனது பதிவை தவறாக புரிந்து கொண்டீர்கள் என நினைக்கின்றேன். உங்களுக்கு நடந்த அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றேன். எனது அனுபவத்தையும் பகிர நினைத்தேன், அவ்வளவுதான் என குறிப்பிட்டுள்ளார். இவர்களின் வார்த்தை சண்டையை பார்த்த ரசிகர்கள் இதற்கொரு எண்ட் இல்லையா சார் என கேட்டு வருகின்றார்கள். அது மட்டுமில்லாமல் முப்பத்தி எட்டு லட்சத்துடன் வெளியேறிய ரஞ்சித், பிரியா ராமன் போட்ட கண்டிஷன் அது என்ன, வாங்க பார்க்கலாம். bigg boss வீட்டில் எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்துவிட்டு வெளியேறிய ரஞ்சித்திற்கு பிரியா ராமன் ஒரு கண்டிஷன் போட்டுள்ளார் என சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகியுள்ளது.
bigg boss எட்டாம் சீசன் நிறைவடைய இன்னும் நான்கு வாரங்கள் மட்டுமே இருக்கிறது. பதினோரு வாரத்திற்கான எலிமினேஷன் நேற்றைய தினம் நடந்து முடிந்துள்ளது. bigg boss வீட்டில் அதிகமாக சம்பளம் வாங்கும் ரஞ்சித் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். அவரை அழைத்து செல்வதற்காக அவருடைய காதல் மனைவி பிரியா ராமனும் வருகை தந்திருந்தார். இந்நிலையில் உங்களை திரையில் தான் பார்த்திருக்கிறேன், நேரில் இப்போதுதான் பார்க்கிறேன் என பிரியா ராமனிடம் கூறினார் விஜய் சேதுபதி. அதன் பின்னர் ரஞ்சித்தை வர வைத்து அவரது பயண வீடியோவை போட்டு காட்டினார். உள்ளே போன ரஞ்சித் தற்போது ஒல்லியாகி வந்திருக்கிறார் என விஜய் சேதுபதி மேடையிலேயே கூற பிரியா ராமனும் ஆமாம் என கூறியுள்ளார். மேலும் அவர் இப்படியே இருக்க வேண்டும், மீண்டும் வெயிட் போட்டுவிடக் கூடாது எனவும் பிரியா ராமன் அப்போது கூறுகிறார். அதற்கு ரஞ்சித் நான் இன்னும் வீட்டுக்கு கூட வரல, இருங்க என கூறியபடி நன்றி கூறிவிட்டு விடைபெற்றுள்ளார். மனைவி பிரியா ராமனுடன் ஜோடியாக செட்டிலிருந்து கிளம்பும் காட்சி சமூக வலைதளங்களில் பரபரப்பாக உள்ளது. இது போன்ற bigg boss அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.